தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய்ஹிந்த்.
கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் காஞ்சிபுர வடக்கு மாவட்டத்தில் இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்ச்சிக்கு கொடியேற்றும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த
காஞ்சிபுரம் வடக்கு.
மாநில துணைத் தலைவர் என் அருமை அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கும், அதை கூட இருந்து ஒருங்கிணைத்த அருமை அண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் எம்பி மணி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு கூட இங்கே வந்திருக்கின்ற காஞ்சி வடக்கு மாவட்ட தலைவர் என் அன்பு அண்ணன் லோகநாதன் அவர்களும், காஞ்சி மாவட்ட பொருளாளர் என் அன்பு அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களும், காஞ்சி வடக்கு மாவட்ட ஒன்றிய தலைவர் அருமை அண்ணன் கோதண்டபாணி அவர்களும், தென் சென்னை மாவட்ட தலைவர் என் அன்பு தம்பி ஜானகிராமன் அவர்களும், தென் சென்னை மாவட்ட துணைத் தலைவர் தேவா கிராமணி அவர்களும், தென் சென்னை மாவட்ட துணை செயலாளர் சுந்தர்ராஜ் கிராமணி அவர்களுக்கும், நம்மளோடு கூட வந்திருக்கின்ற ஐஎன்ஆர் பிடிஎம்ஏ சங்கத்தின் மாநில செயலாளரும் ஐஸ்வர்யம் அறக்கட்டளை நிறுவனமான என் அன்பு நண்பர் சைதை தனசேகர் அவர்களுக்கும், என்னோடு கூட இங்கே வந்திருக்கிற என்னுடைய ஸ்டாஃப் ஊழியர் சரவணன் அவர்களுக்கும், என்னோடு வாகனம் ஓட்டி வந்திருக்கிற டிரைவர் சாகுல் அவர்களுக்கும் இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் வாழ்த்தி பாராட்டி, இதுபோல நிறைய இடங்களிலே நம்ம சங்கத்தின் சார்பாக கொடி ஏற்ற வேண்டும். இந்த சுதந்திர தின உணர்வை மக்களுக்கு நாம் ஏற்படுத்த வேண்டும். இந்த சுதந்திர தின நல்லாளிலே நம்மளால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இனி வருங்காலங்களில் நாம் அதை புரோட்டோகாலாக செய்வோம் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காஞ்சி வடக்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கு மறுபடியும் ஒரு நன்றியையும் வாழ்த்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழன் என்னும் இன உணர்வை வளர்த்து தமிழ் வழங்கும் நிலப்பகுதியை உண்மையான தமிழ்நாடாக மாற்றுவதற்கு சிலப்பதிகாரம் ஒன்றே சிறந்த கருவி என்றவர் தமிழறிஞர் ம.பொ.சி. தமிழகத்தில் தேசியத்திற்கு எதிராக மொழிவாரி பிரிவினை குரல்கள் எழுந்தபோது அதே மொழிப்பற்றை ஆதாரமாக கொண்டே தேசிய ஒருமைப்பாட்டுக் குரல் கொடுத்தவர் ம.பொ.சி என்று அழைக்கப்படும் மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம். நாட்டு விடுதலைப் போரில் ம.பொ.சி ஈர்க்கப்பட்டு ஆறு முறை சிறைவாசம் அனுபவித்தார். தேசிய இயக்கமான காங்கிரஸில் இருந்தபோதும் தமிழகத்தின் உயர்வே ம.பொ.சியின் நோக்கமாக இருந்தது. அதன் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறில் தமிழரசுக் கழகம் என்ற அமைப்பை நிறுவினார். இந்தியாவிற்கு சுதந்திரம் கைக்கெட்டும் தொலைவில் இருந்தபோது தெலுங்கு பேசும் மக்களுக்காக தனி ஒரு மாநிலம் வேண்டுமென அன்றைய சென்னை மாகாணத்தில் இருந்த தெலுங்கு பேசுவோரிடமிருந்து கலகக்குரல் எழுந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆந்திராவில் கூட்டங்களில் பேசிய ம.பொ.சி அவர்களை கிராமணியே திரும்பிப்போ என அவர் மீது தாக்குதல் நடத்தி விரட்டி அடித்தனர் ஆந்திர மக்கள். பொட்டி ஸ்ரீராமலு என்ற தெலுங்கு மொழி உணர்வாளர் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரதம் மேற்கொண்டார். ஐம்பத்தி எட்டு நாட்கள் உண்ணாவிரதத்திற்கு பின் அவர் மரணமடைய பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்தது. அவரது மரணத்திற்கு பரிசாக ஹைதராபாத்தை தலைநகராக கொண்டு ஆந்திர மாநிலத்தை அப்போதைய காங்கிரஸ் உருவாக்கி ஒப்படைத்தது ஆந்திர மக்களுக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று அக்டோபரில் ஆந்திரம் உருவானது. மாநிலத்தை பிரித்து கொண்ட ஆந்திர மக்களின் அடுத்த இலக்கு சென்னை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது மதராஸ் மனதே என்று ஆந்திராவிலிருந்து அன்று பலத்த குரல்கள் ஒலித்தன. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று எதிர்ப்பு குரல் கொடுத்தார் ம.பொ.சி. சென்னையில் எழுந்த இந்த எதிர்ப்பு குரலால் அடங்கி போனது ஆந்திரம். தற்காலிகமாவது சென்னையை சொந்தமாக்கிக் கொள்கிறோம் என்று அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவிடம் சொல்லப்பட்டது. ஆனால் தற்காலிகமாக கூட விட்டுக் கொடுக்க மாட்டோம், சென்னை தமிழ்நாட்டிற்கே சொந்தம் என்று தன் தொண்டர்கள் படைசூழ கடுமையாக போராடினார் ம.பொ.சி. இறுதியில் அதில் வெற்றியும் பெற்றார். காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளராக இருந்தபோது கப்பலோட்டிய தமிழன் வ உ சியின் புகழ்பரப்பும் பணியை செய்தார் ம.பொ.சி. அவரது வரலாற்றை நூல்களாக எழுதி வ உ சியின் தியாகங்களை உலகறியச் செய்தார். ம.பொ.சி எழுதிய கப்பலோட்டிய தமிழன் என்னும் நூலை தழுவித்தான் கப்பலோட்டிய தமிழன் என்னும் சிறந்த திரைப்படம் உருவானது என்பார்கள். வரை மட்டுமே படித்த ம.பொ.சி பின் நாட்களில் சங்க இலக்கியத்தில் தேர்ந்தவராக விளங்க களம் அமைத்துக் கொடுத்தது சிறைவாசம். தன் சிறைவாசத்தை சிலப்பதிகாரம், பாரதியின் படைப்புகள் உள்ளிட்ட இலக்கியங்களை படிக்க பயன்படுத்திக் கொண்டார். பாரதியின் மீது தணியாத காதல் கொண்ட ம.பொ.சி அவரை பற்றி படைத்த நூல்கள் திறனாய்வுக்கு ஒப்பானவை. மேலும் தன் போராட்ட வாழ்வில் எழுநூறு நாட்களுக்கு மேல் சிறையில் கழித்தவர் என்ற சிறப்பு பெற்றவர் ம.பொ.சி. ம.பொ.சியின் தமிழ்கொடையை பாராட்டி பேராசிரியர் ராப்பி சேதுப்பிள்ளை அவருக்கு சிலம்பு செல்வர் என்னும் பட்டத்தை வழங்கினார். பின் நாட்களில் பல காரணங்களால் ம.பொ.சிக்கு காங்கிரசுடன் முரண்பாடு நேர்ந்தது. ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டில் ம.பொ.சி காங்கிரசிலிருந்து விலகினார்.
மெட்ராஸ் ஸ்டேட் என அழைக்கப்பட்டு வந்த சென்னை மாகாணத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு என அழகான பெயர் சூட்டப்பட்டது. அதிகாரம் தந்த கௌரவத்தினால் சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றும் பெருமையை அண்ணா அடைந்தாலும் அந்த பெயர் மாற்றத்திற்கு பின்னணியாக இருந்தவர் மபொசி. அதன் பின் சுவாரஸ்யமான சம்பவங்கள் உண்டு. மபொசி சட்டமன்ற மேலவை துணைத் தலைவராக பணியாற்றிய போதுதான் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பெற்றது. அது தொடர்பான தீர்மானம் சட்டமன்றத்தில் அண்ணா தலைமையில் நிறைவேற்றப்பட இருந்த சமயம் ஒரு சிக்கல் எழுந்தது. அதாவது வட இந்தியர்களுக்கு ழகர உச்சரிப்பு வராது என்பதால் தமிழ்நாடு என்பதை ஆங்கிலத்தில் தமிழ்நாட் என உச்சரிப்புக்கு வசதியாக மாற்ற ராஜாஜி திமுக அமைச்சரவைக்கு ஆலோசனை தந்தார். இதை ஏற்றுக்கொள்வதாக அண்ணா முடிவெடுத்த போது மபொசி அதை எதிர்த்தார். தமிழின் அழகிய ஓசையை மாற்ற எதிர்ப்பு தெரிவித்தார். அதே போல நாடு என்பது நாடு என்றே ஆங்கிலத்தில் இடம்பெற வேண்டும் என வாதிட்டார். மபொசியின் உறுதியை கண்டு அப்படியே ஏற்றுக்கொண்டார் அறிஞர் அண்ணா. இதற்கான தீர்மானத்தை அன்றைய சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய முதல்வர் அண்ணாவால் பெரிதும் பாராட்டி பேசப்பட்டார் மபொசி. மபொசியின் கடந்த கால போராட்டங்களால் தான் தமிழ்நாடு என்ற அழகு பெயர் கிடைத்தது நமது மாநிலத்திற்கு. தமிழ், தமிழர், தமிழகம் என தன் இறுதி மூச்சு வரை தமிழ் தொண்டு புரிந்த மபொசி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மூன்றாம் தேதி இதே நாளில் உடல்நலம் குன்றி தனது எண்பத்து ஒன்பதாவது வயதில் காலமானார். இரண்டாயிரத்து ஆறில் அவரது நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழக அரசு இவரது நூல்களை நாட்டுடைமையாக்கியது. அரசியல்வாதி ஒவ்வொருவருக்கும் முக்கிய தேவை தத்துவ ஞானம். தத்துவ ஞானம் இல்லாத அரசியல்வாதி தவறுகள் செய்ய அஞ்ச மாட்டார். தத்துவ ஞானமானது அரசியல்வாதியின் ஆசைகளை ஒரு வரம்புக்குள் கட்டுப்படுத்தும். ஆசாபங்கம் ஏற்படுகின்ற போது அதனை தாங்கிக் கொண்டு தர்ம நெறியில் ஊன்றி நிற்கின்ற ஆற்றலை தரும். இதனை என் வாழ்க்கை அனுபவத்திலே நான் கண்டு வருகிறேன் என்று மபொசி தன் வாழ்க்கை வரலாற்று நூலில் குறிப்பிட்டார். இன்றைய அரசியல் நிகழ்வுகளை மபொசியின் இந்த வார்த்தைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மபொசி எப்பேற்பட்ட தீர்க்கதரிசி என்பதை உணர முடிகிறது.
கிராமிய குலம், கிராமிய குலம், கிராமிய மக்கள், கிராமிய மக்கள், கிராமிய குலம், கிராமிய குலம், கிராமிய குலம், கிராமிய மக்கள், கிராமிய மக்கள், கிராமிய குலம்.